அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி ரொம்ப பயனுள்ள டெய்லி லைஃபுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு சில டிப்புகள் பார்க்க போகிறோம். பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு எந்த டிப்பு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம வீடியோவுக்கு லைக் ஒன்று கொடுங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிச்சின்னா உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். இப்போ வீடியோவில் போகலாம்.
டிப் நம்பர் ஒன்று, நம்ம வந்து ஏலக்காய் தூள் வீட்டிலே செய்யலாம். ஓகே, ரொம்ப ஈஸி தான். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் ரெடி பண்ணிடலாம். கடாயை நல்லா சூடு பண்ணிக்கிறங்க. சூடு பண்ணி அடுப்பை வந்து மெதுவாக்கி வச்சுருங்க. ஏலக்காயை கொட்டுங்க. கழுவலாம் கூடாது ஏலக்காயை. ஏலக்காயை கொட்டு கொட்டுங்க. கொட்டி நல்லா அப்படியே வருங்க. லேசாகவே அப்படியே வருங்க. அது சூடு ஆகுதா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு எப்படி அப்படின்னா, அது வந்து அந்த ஏலக்காயை வந்து நீங்கள் கொஞ்ச நேரம் அப்படியே விட்டீங்க அப்படின்னா அந்த தோல்லேருந்து அப்படியே டப்பு டப்பு டப்புன்னு அப்படியே தெறிக்கும். அப்போ உங்களுக்கு கரெக்டான பக்குவம். அதோட ரெண்டு கிண்டு கிண்டி நீங்கள் வந்து அடைச்சிடணும். அடைச்சும் நீங்கள் வந்து டக்குன்னு மிக்ஸி ஜாருக்கு மாற்றக்கூடாது. அந்த கடாயிலே வச்சுக்கிட்டு லேசாக அப்படியே வறுக்கணும். அடுப்பு அடைச்சிட்டும் அப்படியே வறுக்கணும். வறுத்த பிறகு மெதுவாக லேசான சூடாக இருக்கல மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கிடலாம். ஏலக்காய் வந்து மெதுவாக லேசான சூடாக இருக்கையில் நீங்கள் மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கிட்டே அரைச்சிக்கிறங்க. லேசாக சூடு இருக்கணும் ஏலக்காயில். ஓகே, இதோட சேர்த்து ஒரு ஸ்பூன் அளவு சீனி போடுங்க. லேசான சூடு இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவு சீனி போட்டு மிக்ஸி ஜாரில் சுற்றுங்க. இது வந்து ஒன்றாவது ப ஒன்றாவது பக்குவம். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா டீ டீ பொடியில் நீங்கள் போடலாம். உங்களுக்கு பத்து வீட்டுக்கு தள்ளி உங்களுக்கு வாசம் வரும். அந்த அளவுக்கு வாசமாக இருக்கும். தோல்லாம் எதுவுமே இருக்காது. நல்லாவே அரைச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்துடும். இன்னும் கொஞ்சம் நைஸாக வேணும்னா இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் வந்து மிக்ஸி ஜாரில் அரைங்க. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம ஸ்வீட்டுகளுக்கெல்லாம் போடுற மாதிரி வந்துருச்சு. அவ்வளோதான். இது சீனி போட்டும் அரைக்கலாம், சீனி போடாமல் நீங்கள் அரைக்கலாம். நான் ஆரம்பத்தில் சீனி நிறையா போடுவேன். பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுவேன். இப்போலாம் வந்து சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு தான் போடுறேன். இந்த பக்கம் ரொம்ப நல்லாவே இருக்கும். வாசம் நல்லா காமாமல் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது இது வந்து நம்மளுக்கு ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் வந்து வெளியில் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதத்துலேயே உங்களுக்கு கருப்படிச்சிரும். நீங்கள் வெளியில் வைக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜ் உள்ளுக்கு வச்சுருங்க. ஒரு சின்ன பாட்டில் பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜ் உள்ளுக்கு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் ஆனாலும் உங்களுக்கு கலரும் மங்காது, அந்த வாசமும் அந்த அதை விட்டு போகாது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஓகே, அது இன்னும் நைஸாக வேணும் அப்படின்னா சலடையை வச்சு சலிச்சுக்கிறோங்க. சலித்து வச்சுக்கிறலாம். ஓகே, நான் சலிக்கலாம் இல்லை, நான் அந்த மாதிரியே தான் வச்சுருவேன். ஒரு சின்ன ஒரு பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜ் உள்ளுக்கு வச்சுருங்க. ஓகே, ஐஸ் பெட்டி உள்ளுக்கு வச்சுருங்க. பெட்டி சுவிட்ச் உள்ளுக்கு நீங்கள் வச்சுருங்க. அப்போ உங்களுக்கு ஒரு வருஷம் ஆனாலும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். நம்பர் ரெண்டு, நம்ம மிக்ஸி ஜார் நல்லா கழுவியாச்சு. கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு இது காயணும். காஞ்ச பிறகு இந்த கருப்பு கலர் அதில் உள்ள இதுகள்லாம் பாருங்கள், நம்மளுக்கு அப்படியே போயிடுச்சு பாருங்கள். இதுக்கு ஒரு சின்ன ஒரு டிப்பு. நல்லா காஞ்சிருச்சு. காஞ்ச பிறகு நேப்பாலிஸ் ஒன்று வச்சுக்கிறோங்க. நம்ம யூஸ் பண்ணலைன்றாலும் சில டிப்புகளுக்கு நம்ம நேப்பாலிஸ் கண்டிப்பாக வீட்டில் வச்சுருப்போம். ஏன்னா நான் அப்படி தான் வாங்கி தான் வச்சுருக்கிறேன். அதை வச்சுக்கிறேங்க. அதை வச்சுக்கிட்டு அதை வந்து சுற்றி அப்படியே அடிச்சு விட்ருங்க. அந்த அது ஏற்கனவே கருப்பு கலராக அது உள்ளுக்குள்ளே இருக்கும்ல, அதெல்லாம் நம்ம கழுகு கழுவ அப்படியே போயிடும், அது அப்படியே போயிடும்ல. அதுக்கு வந்து நீங்கள் அடித்து விட்டுக்கிறங்க. அடித்து விட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா புதுசு மாதிரியே இருக்கும். இன்னும் ரொம்ப காலத்துக்கு உங்களுக்கு தாங்கும் உங்களுடைய மிக்சி. இப்போ இந்த மிக்சி நான் யூஸ் பண்ணியே கரெக்டாக ஏழு வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா புதுசு மாதிரி தான் இருக்கும். நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. ரெண்டாவது நம்ம நல்லா பாதுகாத்து வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு இருக்கும். என்னோடய மிக்சி பேர் வந்து பானாசோனிக்கு. ரொம்ப பெஸ்ட்டு, நல்லா நல்லாவே இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே வந்து நம்மளுக்கு வந்து இங்கே பிஜியில் வந்து நம்மளுக்கு இது ரிப்பேர் பண்ணுற இடம்லாம் இருக்குது. நம்ம ஸ்பேர் பார்ட்லாம் நல்லா ஈஸியாகவே வாங்கிக்கிறலாம் பானாசோனிக்கில். அதனால் நான் சூஸ் பண்ணுறது பானாசோனிக்கு. இது ரொம்ப ஓகே எனக்கு. ஏழு வருஷமாக யூஸ் பண்ணுறேன், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரே ஒரு தடவை மட்டும் இந்த பிளேடு மட்டும் மாற்றினது, அவ்வளோதான். இந்த மிக்சிக்கு மட்டும் பிளேடு மாற்றினது, சின்ன மிக்சிக்கு. இந்த மாதிரி அடித்து வச்சுருங்க. அடித்து நல்லா உள்ளுக்கு உள்ளுக்கு எல்லாத்துக்கும் அடித்து வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு காஞ்சி போனதால் எடுத்து யூஸ் பண்ணிக்கிறோங்க. இப்போ வாங்க அடுத்த டிப்புல போகலாம். முருங்கைக்கீரை சூப்பு. சூப்புன்னு சொல்லலாம், டீயும் சொல்லலாம். டூ இன் ஒன் நான் உங்களுக்கு காட்டுறேன். முருங்கைக்கீரை வந்து இந்த மாதிரி அதோட உருவெல்லாம் வேணாம், அப்படியே அப்படியே கட்டிங் பண்ணி கட்டிங் போட்டுருங்க. நீட்டை காம்பு மட்டும் நம்மளுக்கு வேணாம். நீட்டை காம்பு நம்ம போடலாம், வேணாட்டா ஸ்கிப் பண்ணிடுங்க. அதை தூக்கிட்டு அந்த இலையில மட்டும் அந்த காம்பில் எடுத்து நல்லா கழுவி ப்ரெஷர் குக்கரில் போடுங்க. போட்டு இதோட சேர்த்து பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம், ஜீரகம், மிளகு, உப்பு இவ்வளவும் போடணும். நம்ம ரசத்துக்கு போடுற ஜாமான் ஃபுல்லாக போடணும். ஓகேயா? ஒரு சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, மிளகு, ஜீரகம் எல்லாமே போட்டுருங்க. போட்டு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி ரெண்டு விசில் வைங்க. முருங்கைக்கீரையில் அதிகமான சத்துக்கள் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சதோ தெரியாதோ கண்ணுக்கு ரொம்ப நல்லது, அப்புறம் ப்ரெஷருக்கு ரொம்ப நல்லது, அதுக்கப்புறம் இனிப்பு நீருக்கு ரொம்ப நல்லது. நம்மளுக்கு தெம்பு இல்லாமல் இருக்கும், ஒரு சில நேரத்தில் ரொம்ப சோம்பலாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் போட்டு நீங்கள் குடிச்சினாலே உங்கள் உடம்பு நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு குடிச்சு பாருங்கள். இது செய்கிறதுக்கு டைம்னு பார்த்தா வெறும் பத்தே பத்து நிமிஷம். ஒரு அருமையான சூப்பு, ஹெல்த்தியான சூப்பு நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நம்ம கொடுத்துடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி குடிக்கவும் செய்யலாம். இது வந்து டீ மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். இது இது குடிக்கவும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
நம்ம வீட்டில் வந்து இப்படி கொடுத்தா தான் நம்ம வீட்டு சின்னவரெலாம் குடிப்பார், சின்னாலாம் குடிக்கும். எனக்கும் என் வீட்டுக்காரவங்களுக்கும் இந்த இதை வந்து நல்லா அரைச்சி போட்டு சரி நாங்கள் ரெண்டு பேரும் குடிப்போம். ஆனால் நம்ம சின்னாவுக்கு வந்து இப்படி தான் கொடுக்கணும். டீ மாதிரி கொடுத்தா நல்லா கடகடன்னு குடிச்சிருவாங்க. டீ மாதிரி இருக்கும், அதனால் நல்லா குடிச்சிருவாங்க. பெரியவங்களாக வேணால் இந்த மாதிரி அரைச்சி போட்டு குடிக்கலாம். இதை அரைக்க வேண்டிய அவசியம் கிடையாது, சும்மாவே குடிச்சிடலாம். உங்களுக்கு வேணும்னா அப்படியே அரைச்சி போட்டு சூப்பாக குடிங்க. டூ இன் ஒன்று. டீ டீ மாதிரியும் குடிக்கலாம், சூப்பாக சூப்பாகவும் நீங்கள் குடிக்கலாம். உப்பு பத்தலை அப்படின்னா கொஞ்சோண்டு உப்பு போடுங்க. உப்பு எப்போவுமே வந்து நம்ம வந்து அரை உப்பு தான் இருக்கணும் சூப்புகளுக்கு. அது அதில் மட்டும் ஜாக்கிரதையாக இருங்க. ரொம்ப உப்பாக இருந்தால் குடிக்க முடியாது. இந்த ஹெல்த்தி ட்ரிங்க் வந்து கண்டிப்பாக நீங்களும் குடிச்சு பாருங்கள். நீங்களும் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை நீங்களும் சூஸ் பண்ணிக்கிறங்க. ஓகே, இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பொருள் தான், ஒன்றும் கிடைக்காத பொருள். இப்போ அவங்க அடுத்த டிப்புல போகலாம்.
இப்போ பார்க்குற டிப்பு வந்து ரொம்ப பேருக்கு ரொம்ப ஒரு பயனுள்ள டிப்பு. நம்ம கைகால் வலி, சில இடத்துல வீக்கமாக இருக்கும், முட்டி வலிக்கும், விரல்கள் வலிக்கும், எல்லாத்துக்குமே இந்த ஒத்தனம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சரியாக வந்துடும். அதை பற்றி பார்க்கலாமா? ஒரு காட்டன் துணி எடுத்துக்கிறங்க. எடுத்துக்கிட்டு அதில் வந்து ஒரு பிடி உப்பு போடுங்க. கல் உப்பை தூள் பண்ணி வச்சு போடுங்க.
இதே இதே மாதிரியே ஒரு பிடி பூண்டுடைய தோல், கார்லிக்குடைய தோல், அதை போட்டு நல்லா ஒரு முடிச்சு மாதிரி போட்டுக்கிறோங்க. இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கிறோன்னா நல்லா நான் ஒரு கையில் ஃபோன் வச்சுருக்கனால முடியலை, நான் முடிச்சு போட்டு உங்களுக்கு காட்டுறேன். சின்ன துணியை வச்சு நல்லா நல்லா குட்டி பவுல் மாதிரி இப்படி முடிச்சு போட்டு வச்சுக்கிறேங்க. இதை என்ன இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி வந்து ஒத்தனம் கொடுக்க போகிறோம். தோசைக்கல்ல சூடு பண்ணிக்கிறேங்க. நல்லா சூடான பிறகு அடுப்பை வந்து அடைச்சிருங்க. இல்லைன்னா லேசான சூட்டில் வச்சுக்கிறோங்க. வச்சுக்கிட்டு உங்களுக்கு எந்த இடத்துல வலி வேதனை இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் வந்து இப்படி ஒத்து கொடுங்க. ஒத்து கொடுத்தாலே உங்களுக்கு அந்த வலி வேதனை போயிடும். ஆனால் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை நீங்கள் செய்யணும். வலி வலி போத்த வரைக்குமே செய்யுங்க. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் உங்களுக்கு வலி சரியாக வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இதே இதை வச்சு நீங்கள் தலைக்கு ஒத்தனம் கொடுக்கலாம். தலை, நெத்தி, முகம் எல்லாத்துக்கும் ஒத்தனம் கொடுக்கலாம். நீர் கோர்த்துக்கிறோம் சில பேருக்கு, அதனால் தலை வலிக்கும். சில நேரத்தில் தலை குளித்தாலே சில பேருக்கு வந்து அப்படியே தலை வலி அப்படியே கண்ணெல்லாம் பிடுங்கும். அவங்களாம் இந்த மாதிரி முகம், கண், அப்புறம் நெத்தி, உச்சி த உச்சந்தலை எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒத்தனம் கொடுத்துக்கலாம். நீங்கள் உப்பை வறுத்து ஒத்தனம் கொடுக்கலாம், நீங்கள் இந்த மாதிரி ஒத்தனம் கொடுத்துக்கலாம். உங்களுக்கு ரொம்ப ஒரு பயனுள்ள டிப்பு. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். ஓகே, இதுக்கெல்லாம் நீங்கள் வலி மாத்திரைலாம் சாப்பிட்டு உங்கள் உடம்பை கெடுத்துக்கிறாதீங்க. வலி மாத்திரை வந்து நம்மளுக்கு வந்து நிரந்தர தீர்வு கிடையாது. இன்றைக்கி சாப்பிட்டோம்னா ஒரு நாலு நாளைக்கு வலிக்காது, அவ்வளோதான். ஆனால் இதெல்லாம் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டீங்கன்னா நம்மளுக்கு மேலோட்டமாக உள்ள வைத்தியங்கள் தான் இதெல்லாம். இந்த மாதிரி வீட்டு வைத்தியங்கள் இதெல்லாம் இதுக்கு இதுக்கெல்லாம் செஞ்சுக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை சொல்கிறீங்களா? இப்போ வாங்க அடுத்த டிப்புல போகலாம்.
நீங்கள் வந்து வெங்காயத்தை அப்படி க்ளீன் பண்ணும்போது அந்த தோல்கள்லாம் கிடைக்கும். இல்லை டெய்லி யூஸுக்கு வந்து நம்ம வந்து வெங்காயத்தோல் வந்து யூஸ் பண்ணுவோம், வெங்காயத்தை யூஸ் பண்ணுவோம். அந்த தோலெல்லாம் தூக்கி போடாமல் இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே ஊற வச்சு நீங்கள் தண்ணியோட தண்ணியாக எக்ஸ்ட்ரா இன்னும் ரெண்டு மடங்கு தண்ணியும் வச்சு செடிகளுக்கு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு செடி நல்லா பூக்கும். அப்புறம் உங்களுக்கு கரப்பாம்பூச்சி தொல்லையாக இருந்தால் அந்த தண்ணியை அப்படியே ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்கன்னா கரப்பாம்பூச்சி தொல்லை வ தொல்லையே இருக்காது. என் எலி தொல்லை கூட உங்கள் வீட்டுக்கு வராது. ஓகே, இல்லைன்னா கம்போஸ்ட்டு செஞ்சீங்கன்னா கம்போஸ்ட் உள்ளுக்கு போட்டு விட்ருங்க. அதுக்கு மேலே இல்லைன்னா உங்கள் வீட்டில் ரொம்ப எலி தொல்லையாக இருக்குன்னா அந்த பூண்டு தோல், இந்த வெங்காயத்தோலெல்லாம் சும்மா அப்படியே போட்டு விடுங்க. எங்கே எலி நடமாட்டம் இருக்கோ அந்த இடத்துல போட்டு விட்டாலும் அந்த வாடைக்கு வராது. ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை மாற்றி மாற்றி போட்டு விடுங்க. எலி அந்த இடத்த விட்டு ஓடி போயிடும். இன்றைக்கி போட்ட டிப் என்ன டிப் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு நிறையவே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பதில் சந்திக்கலாம். Bye, see you.